மக்களே வணக்கம். அடிபொலி ஐயிலை மீன் கறி செய்யலாமா? வாங்க. இது உங்கள் லிட்டில் ஹார்ட் யூடியூப் சேனல். தேவையான பொருட்கள் பார்த்துடலாமா? தேங்காய் எண்ணெய், கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம், குடம்புளி, வெந்தயப்பொடி, காஷ்மீர் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு. இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். சரி, இந்த மலபார் ஐயிலை மீன் கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதுக்கு அடுப்பில் ஒரு மண் பாத்திரம் வச்சுக்கணும். ப்ரௌன் கலர் மண் பாத்திரத்தில் செய்கிறத விட கருப்பு கலர் மண் பாத்திரத்தில் செய்கிற மீன் குழம்பு ரொம்ப சுவையாக இருக்குங்க. முதல்ல நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறோம். அடுத்து உளுந்து போடாமல் கடுகு மட்டும் போட்டு பொரிய வைக்கிறோம். அது லைட்டாக பொரிஞ்ச உடனே வெந்தயம் சேர்த்துக்கிறோம். அடுப்பு அனலை குறைச்சே வச்சுக்கோங்க, அதிகம் வச்சு கரிஞ்சு போக விட்டுறாதீங்க. நறுக்கிய இஞ்சி, நறுக்கிய வெள்ளைப்பூடு சேர்த்து குறைந்த தீயிலேயே நம்ம நல்லா வதக்கிக்கலாங்க. இது ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விடணும். இது ரெண்டும் கலந்து வரும்பொழுது கண்ணாடி பதம்லாம் வரணும்னு அவசியம் இல்லைங்க. அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு கப் ஆட் பண்ணிக்கிறோம். பெரிய வெங்காயம் ஆட் பண்ணால் டேஸ்ட் மாறிடும். மலபார் மீன் கறி மட்டும் இல்லை, கேரளாவில் எந்த மீன் கறி செஞ்சாலும் கண்டிப்பாக சின்ன வெங்காயம்தான் பயன்படுத்துவோம். சின்ன வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் வேணும்னா அடுப்பு அனலை அதிகப்படுத்திக்கங்க. இப்போ நீங்கள் நல்லா வதக்கணும். அஞ்சு நிமிஷம் வதக்கினா போதுங்க, ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறமா காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோம். பச்சை மிளகாய் அல்சர் உள்ளவங்க விதை நீக்கிட்டு சேர்த்துக்கங்க. அதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்குறோம். நல்லா வதங்கிருச்சு பார்த்தீங்களா? கலர் மாறிடுச்சுல்ல பச்சை மிளகாய். இப்படி நல்லா வதங்கி கலர் மாறினதுக்கு அப்புறமா காஷ்மீர் மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சேர்க்குறேங்க. இது ரெண்டையும் சேர்த்து இப்போது அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்குங்க. தீயை குறைச்சிருங்க, கருக விட்டுறாதீங்க. கருகுனா டேஸ்ட் மாறிடும். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சு நம்ம நல்லா வதக்க போகிறோங்க ஒரு அஞ்சு நிமிஷம். இப்போது கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோம். இப்போது நல்லா வதக்கி கொடுக்க போகிறோம். நீங்கள் இப்படி நல்லா மூப்பிச்சு கொடுக்கறதுல தான் அந்த டேஸ்ட்டே கிடைக்குங்க.
உங்களுக்கு மல்லித்தூள் இஷ்டம்னு சொன்னால் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஆனால் அது ஒரிஜினல் கறி வராது. ஒரு சிலருக்கு மல்லித்தூள் சேர்த்தாதான் அந்த குழம்பு டேஸ்ட் பிடிக்கும். மீன் குழம்புனா மல்லித்தூள் இல்லாமல் எப்படின்னு கேட்குறவங்க ஒரு டைம் மல்லித்தூள் சேர்த்தும் வச்சு பாருங்கள். அடுத்து குடம்புளிங்க ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே சுடுதண்ணியில் ஊற வச்சுருந்தோம். இப்போது அந்த குடம்புளியை சேர்த்துக்கிறோம். ஊற்றியாச்சு. இப்போது நம்ம நல்லா இந்த மசாலோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி கலந்து விட போகிறோம். அடுப்பு அனலை அதிகப்படுத்திடாதீங்க. மண்பானை வந்து இயற்கையாகவே அதிகப்படியான சூடை உறிஞ்சி வச்சுருக்கும். அதுக்கடுத்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கங்க. தண்ணி உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். இந்த மீன் கறி வந்துட்டு தண்ணியாக தான் இருக்குங்க. கெட்டியாக கிரேவி டைப்லலாம் வராது, தண்ணியாக தான் இருக்கும். அதுக்காக ரசம் மாதிரி இருக்கும்னு நினைக்காதீங்க. ஓரளவுக்கு திக்காக இருக்கும். நீங்கள் அளவாக தண்ணி சேர்த்துக்கங்க. கல்லுப்பே சேர்த்துக்கங்க. இப்போ நான் கல்லுப்பு இல்லாததுனால தான் சால்ட் உப்பு சேர்த்துருக்கேங்க. உப்பு சேர்த்து நல்லா தெளச்சி வர விடணும். நல்லா கொதி வர விடுங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸு. அப்படியே நல்லா கொதித்து வரும்போதே கம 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 கமன்னு வாசனை வருங்க. இந்த குழம்பை பார்க்கும்போதே உங்களுக்கு மீன் இல்லாமையே சாப்பிட்ணுன்னே தோணும். அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ஐல மீன் முக்கால் கிலோவை நான் இதில் சேர்க்குறேன். ஒரு மீனை ரெண்டு பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. மீன்களை இப்படி பொறுமையாக சேர்த்து பொறுமையாக கிளறுங்க. ஐல மீன் வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் உடையாதுங்க. அதனால் குழம்புல மூழ்கிற அளவுக்கு நம்ம கலந்து விட்டுறலாம். அதே சமயம் உடையக்கூடிய மீன்களை வந்துட்டு மூடி வச்சு வேக வைக்காதீங்க. உடையாத மீன்களை வேணும்னா தைரியமாக நம்ம மூடி வச்சு செய்யலாம். ஓகேவா? இந்த மீன் ரொம்பவே சுவையாக இருக்கும். எந்த கவிச்சு ஸ்மெல்லும் இருக்காது. முள்ளும் ரொம்பவே குறைவு. அதனால் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு ஊட்டி விடவும் ஈஸியாக இருக்கும். ரொம்ப நேரம் முள் எடுக்க வேண்டி இருக்காது. ஓகேங்களா? இப்போது நம்ம ஒரு லிட்டு போட்டு நல்லா ஏர்டைட்டாக மூடி வச்சிடுறோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்தாலே போதுங்க. அடுப்பு நல்லா ஃப்ளேம் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான். அதுக்கு மேலே விட்டாலும் மீன் டேஸ்ட் இருக்காது. இப்போ பார்த்தீங்களா, கலர் சேஞ்ச் ஆயிருச்சு.
நல்லா தக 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 தகன்னு இருக்குது பாருங்களேன். வாசனை சும்மா கம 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 கமன்னு வருதுங்க. அப்படியே எடுத்து சாப்பிட்லாம் போல். ஆனால் இந்த குழம்பு வரைக்கும் இன்றைக்கி சாப்பிட்றத விட நாளைக்கு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். இது நம்ம அப்புறமா வேணும்னா அப்படியே எடுத்து ரிமூவ் பண்ணிடலாம். வாசனைக்காக தான் சேர்க்குறோம். லைட்டாக நம்ம வெந்தய பொடி ஒரு ரெண்டு பிஞ்சு சேர்த்துருக்கோம். அரை டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறோம். இது ரெண்டுமே வாசனைக்காக தாங்க செய்கிறோம். அவ்வளவுதாங்க, நம்ம ஐல மீன் கறி ரெடி ஆயிடுச்சு. அடிபொலி சூப்பராக இருக்கும். கப்பைக்கும் சரி, குத்தரிசி சோறுக்கும் சரி, தமிழ்நாட்டு அரிசி சோறுக்கும் சரிங்க. அருமையாக இருக்குங்க இந்த ஐல மீன் கறி. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள் மக்களே. லைக் பண்ண மறவாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப thanks இந்த வீடியோவை நீங்கள் பொறுமையாக இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ஃப்ரெண்ட்ஸ்.